இந்த பாகிஸ்தான் வாரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து பெருசாக சப்போர்ட் அப்படின்னா வந்து ரஷ்யா இருக்காங்க, அமெரிக்கா இருக்காங்க. பட் வந்து பெருசாக நம்ம கூட வந்து பக்கபலமாக நின்று தூணாக நின்று நான் வந்து அடிக்கிறேன்டா, நானும் ஹெல்ப் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அளவுக்குலாம் வந்து யாரும் கிடையாது. நீங்களே பார்த்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து எட்ட நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் பாகிஸ்தான் அப்படின்ற இந்த ஒரு கண்ட்ரிக்கு நிறைய நாடுகள் முன் வந்து நான் இருக்கிறேன்டா நீ அட்ரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ரெண்டு பேரும் வந்து சொல்லுவோம். ஒருத்தன் யார் அப்படின்னா சீனாக்காரன், இன்னொருத்தன் யாரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவன் தான் துருக்கிக்காரன். இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஒரு 2 நாளாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, கடந்த வெள்ளிக்கிழமையா, கடந்த வியாழக்கிழமை நைட்டும் அதேமாதிரி வந்து கடந்த வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து ரெண்டு விஷயங்கள் நடந்தது. என்ன அப்படின்னா, நைட்டு ஒரு 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரோன் அட்டாக் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. வியாழக்கிழமை நைட்டு வந்து நடந்துச்சு. ஸோ அப்படி வந்து நடக்கும்போது அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட 400 ட்ரோன் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவை நோக்கி வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 36 பிளேஸ் வந்து செலக்ட் பண்ணி அந்த இடங்களை பார்த்தீங்கன்னா ட்ரோன் மூலயமா வந்து அவங்க வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. 400 ட்ரோன் வந்து வருது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட 50 ட்ரோன்களில் எந்த மருந்துகளுமே கிடையாது, எந்த வெடிபொருட்களுமே வந்து கிடையாது. ஜஸ்ட் ஒரு வாட்சிங். நம்ம நார்மலாக வந்து கல்யாண வீட்டில் பறக்க விட முடியல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ட்ரோனை வந்து பறக்க விட்ருக்காங்க. இங்கே நம்முடைய ஏர் பேசஸ்லாம் வந்து எந்த மாதிரி இருக்குது, சோல்ஜர்ஸ்லாம் வந்து எங்கெங்கே இருக்காங்க, எந்த இடத்துல எந்த மாதிரி வந்து மிசைல் வந்து வச்சுருக்காங்க, அதை வந்து ஓரளவுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இவங்க ஒரு 50 ட்ரோனை பார்த்தீங்கன்னா சும்மாவே வந்து வானத்தில் பறக்க விட்ருக்காங்க. இது தவிர்த்து ஒரு சில ட்ரோன்களை வந்து நம்ம மேலே வந்து ஏவி விட்டுருக்காங்க. ஸோ அது வந்து விழும், அதாவது பறந்து வரும், நம்ம இடத்துல வந்து விழுந்து இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தி வெடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 மிசைலை பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று வந்து அனுப்புனாங்க. நேற்று நைட்டு பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி சேம் இதே ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் இங்கே பாகிஸ்தான்லேருந்து நம்முடைய இந்தியா மேலே இது வரைக்கும் எத்தனை மிசைல் வந்து வந்திருக்கு அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 1000 ட்ரோன்கள் வந்திருக்கு. மிசைல்னு சொல்லிட்டுனா இது வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக 1000 ட்ரோன்கள் வந்து நம்முடைய இந்தியா மேலே வந்து விழுந்திருக்கு. இந்தியாவுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து சரணடைஞ்சிருக்கு. நம்மளும் பார்த்தீங்கன்னா அதை வந்து அடிச்சு அடிச்சு கொசு அடிக்கிற அப்படி பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிச்சு தள்ளுகிறோம். என்ன தான் அடிச்சு அடிச்சு தள்ளினாலுமே அவன் வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன்களை வந்து அமிச்சிட்டே இருக்கான். நம்மளை வேவு பார்க்குறதே ஒரு வேலையாக வச்சுன்னு அவன் வந்து இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது தவிர்த்து ஒரு சில எச்சைத்தனமான விஷயங்களை வந்து பாகிஸ்தான்காரன் வந்து பண்ணுறான். அப்படி என்ன எச்சத்தனமான விஷயத்தை வந்து பண்ணிட்டான் அப்படின்னா, இப்போ அந்த ட்ரோன்கள் வந்து வருது அப்படின்னா, ஸோ ஒரு 400 ட்ரோன் வந்து கீழே வருது அப்படின்றப்ப அந்த ட்ரோனுக்கு மேலே வந்து சிவிலியன் ஏர்க்ராஃப்ட் வந்து பறக்கிறோம். அதாவது பயணிகளுடைய ஃப்ளைட் வந்து மேலே வந்து பறக்க விட்றான். நம்ம அந்த ட்ரோனை வந்து அடித்து ஒடிக்கலாம், இல்லை வந்து அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயணிகள் ஏர்க்ராஃப்ட் வந்து இருக்கிறனால நம்ம வந்து வந்து அடிக்கும்போது அது போயிட்டு மேலே வந்து பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து வேர்ல்டு லெவலில் மிகப்பெரிய பிரச்சனை ஆயிரும். பாரு இந்தியாக்காரன் வந்து இப்படி அடிச்சு போட்டான் பண்ணி போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பிரச்சனையாக வந்து மாற்றிடுவான்றதுனால இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கேடித்தனமான ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பண்ணுறக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இந்த ட்ரோன்கள் எல்லாமே வந்து எங்கே மேனுஃபேக்சரிங் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இது வரைக்கும் கிடைச்ச அந்த ட்ரோன்களை எடுத்து வச்சு ரிசர்ச் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைச்ச தகவலின்படி பெரும்பாலான ட்ரோன்கள் வந்து துருக்கியிலேருந்து வந்திருக்கு அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. துருக்கிக்காரன் இப்படி வந்து பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் வந்து எதிர்பார்க்கல. எல்லா நாளும் வந்து சைலண்டாக அவன் பாட்டு வாரம் வாரம் நிற்கிறான். நீ வந்து அதே மாதிரி கிளம்பல, அதை விட்டு போட்டு நான் அப்ளை பண்ணுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துருக்கி வாண்டடாக வந்து இந்த மாதிரியான ஒரு சில எச்சத்தனமான விஷயங்களை வந்து பண்ணுறான். ஸோ அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தவிர்த்து சீனா அப்படின்ற ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே என்ன காண்ட ஏதோ தெரியல, இன்றைக்கி பாகிஸ்தானுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. பெரும்பாலான ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சீனா ப்ராடக்ட்ஸாக தான் இருக்குது. அண்ட் then இப்போ ரீசெண்டாக வந்துச்சுங்களா பலிஸ்டிக் மிசைல்ஸ், அது கூட ஃபட்டாக் 2 அப்படின்ற அந்த பலிஸ்டிக் மிசைல் கூட பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்காரன் வந்து வாங்கியிருக்கான்.